அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்வா லா என்பதுடைய வகைகளை பத்தி சொல்றாங்க. அந்நாஃபியா, நஃபி செய்வதற்காக வேண்டி இந்த லா என்பது வரும். நம்ம படிச்சிருப்போம், லா எஃப்அல் லா தஃஅல், அவள் செய்ய மாட்டாள், அவன் செய்ய மாட்டான், அது செய்யாது. அது மாதிரி லா யனாலு அடையாது, அஹதி என்னுடைய உடன்படிக்கை, அத்தாலிமீன் அநியாயக்காரர்களை சேராது, அடையாது. அந்நாஹியத்து நஹி செய்யக்கூடியதாக, விளக்கல் செய்வதற்காக வேண்டி லா வரும். லா தகும் ஃபீஹி அபதா, ஒரு காலும் அங்கே நீங்கள் தொழுகைக்காக நிற்க வேண்டாம், வேண்டாம் என்ற அர்த்தத்துல செய்யாதே, தொழுகாதே அப்படின்ற அர்த்தத்துல இந்த லா என்பது வரும். அந்நாஃபியத்துல்லில் ஜின்ஸ், ஒரு ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய அர்த்தத்துல லா வரும். லா அஹத மௌஜூதுன் ஃபில் ஹாரிஜ், வெளியிலே ஒருவரும் கிடையாது, யாரும் கிடையாது, மனித சஞ்சாரமே கிடையாது அப்படின்னு ஒரு ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய. லா ரைப ஃபீ, குர்ஆனிலே சந்தேகம் என்ற இனமே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அடுத்தால் முஷப்பஹத்தும் பி லைஸ், லைசாவுடைய அர்த்தத்தை கொண்டு ஒப்பாக்கப்பட்டதாக வரும். அதாவது லைசாவுடைய அர்த்தத்துல வரும். லா அஹதுன் அஃதல மின்க், உன்னை விட சிறந்தவர் யாரும் இல்லை, யாரும் இல்லை. அப்ப லைசாவுடைய அர்த்தத்துல வருது. அடுத்தால ஆத்திஃபா, அத்திஃப் செய்யக்கூடிய ஹர்ஃபாகவும் லா வரும். அகல்து லஹ்மன், நான் லஹ்மை சாப்பிட்டேன். லா சமக்கன், மீனை அல்ல. இப்ப லா என்பது அத்துஃபுடைய, ஆனால் மீனை அல்ல. எப்படி வாவும் லாக்கின் என்பதும் இரண்டு வார்த்தையை இணைக்குமோ, எல்லோரும் வந்தார்கள், லாக்கின் அஹு மாஜா என்றாலும் அவன் வரவில்லை. இந்த லாக்கின் என்பது இரண்டு வாசகத்தை எப்படி இணைக்குதோ அதே மாதிரி அவன் கறியைத்தான் சாப்பிட்டேன், நான் கறியைத்தான் சாப்பிட்டேன், ஆனா மீனை அல்ல. லா என்பது அத்துஃபாக வருகிறது. அதே சமயத்தில் அது நஃபியுடைய அர்த்தத்தையும் தருகிறது. லா குசிமு பிஹாதல் பலத், இது தஅக்கீதுடைய அர்த்தத்துக்காக வேண்டி வரும். அதே சமயத்துல அது ஜாயிதாவும் இருக்கும். லா குசிமு பிஹாதல் பலத், சத்தியமிட்டு சொல்கிறேன், பிஹாதல் பலத், இந்த பலது ஊரின் மீது சத்தியமாக நான் கூறுகிறேன், சத்தியமிட்டு கூறுகிறேன் அப்படின்ற அர்த்தத்துல இந்த லா இத்தனை வகையாக வருகின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.